Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நல்லாம்பட்டி கோழி வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பேனில். கோழி வறுவலுக்கு நம்ம மசால் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை ஒரு சின்ன பீஸ் பட்டை ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மல்லி, ஜீரகம், வத்தல், மிளகு எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுந்த உடனே நம்ம இதை வந்து தனி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் கூடயே ஒரு பெல்லாரியும் நம்ம பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே ஆட் பண்ணலாம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெல்லாரி மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரெண்டையுமே பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்றை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியில் நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், அதனால் இப்போ அரை டீஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் வத்தத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் வந்து நல்லா ஒரு ஸ்பைஸியாக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோடனே சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க.
சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணாமல் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சிக்கன் வேகிறதுக்கு வந்து அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். மூடி சிக்கன் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சோம்ல பவுடர், இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணோடனே நம்ம வந்து ஒரு நிமிஷம் வேக விடுவோம். ஏற்கனவே நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலுமே இந்த மசால் கூட ஒன் டைம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். மசால் போட்டு ஒரு நிமிஷம் கிண்டி விட்ட உடனே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லாம்பட்டி கோழி வறுவல் நமக்கு ரெடியாக இருக்குது. பிளேட்டிங் பண்ணிடலாம். இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன் டைம் நீங்கள் கோழி வறுவல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த நல்லாம்பட்டி கோழி வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.